நான் சீரியல்குள்ளே வந்து இதோட சிக்ஸ் இயர்ஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் எனக்குள்ளே இருந்த அந்த செய்தியாளரை என்னால் வெளியில் எடுக்க முடியல. என்னால் இப்போ வரைக்கும் ரிலாக்ஸ் ஆக முடியல.
That's the core.
அது ஆமாம், அது வந்து அதை நினச்சி நான் சந்தோஷப்படுறதா இல்லை கஷ்டப்படுறதான்னு எனக்கு தெரியல. எப்போவுமே இன்னமுமே நான் வந்து என்னுடைய செய்தித்துறையிலேருந்து தான் நண்பர்கள், அவங்க தான் இன்னமுமே எனக்கு நெருங்கிய நண்பர்களாக இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயம் ஆயிடுச்சு தமிழ்நாடுல இல்லை நேஷ்னல் லெவலில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உடனே கால் பண்ணி நான் அதை பற்றி என்னப்பா இப்படி ஆயிடுச்சு, என்னப்பா இந்த மீட்டிங் எப்படி இருக்குது, என்ன கட்சிக்குள்ளே இப்படியா அப்படின்னு இன்னமுமே அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி நான் வந்து அதை பற்றி எனக்கு விவாதிச்சாதான் எனக்கு அது டைஜஸ்ட் ஆகும் அந்த நியூஸ். அப்படி தான் இருக்கேன் நான். என்னால் இன்னமுமே சரி ஓகே நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் ஆகிட்டோம், ஹீரோயின் ஆகிட்டோம், நமக்கான ஒரு லைட் ஹார்ட்டடான ஜாலியான பொழுதுபோக்கான விஷயங்கள் மட்டும் பண்ணிட்டு போனால் போதும், வாழ்க்கை ரொம்ப இலகுவாக இருக்கும் அப்படின்னு தெரியுது. ஆனால் என்னால் அதை ஃபாலோ பண்ண முடியல. திரும்ப திரும்ப நான் வந்து இந்த பீச்சில் இருக்க குதிரை மாதிரி திரும்ப திரும்ப நான் அதே இடத்துக்கு தான் வந்துட்டு இருக்கேன். என்னால் என்கிட்ட இருந்து அந்த அந்த செய்தியாளர் அப்படின்றத எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். மேபி அதோட எக்ஸ்டென்ஷனாக தான் நான் மேபி நான் யூடியூப்ல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கணும் என்னவோ.
So still a journalist by heart and சொல்லலாம்.
Once a journalist, always a journalist.
Always.